Action madam.
பார்த்தும்
மேடம், இது ஆக்ஷன்.
நம்ம மியா கலிஃபா எப்படிப்பட்ட ஆளு, வாயில வச்ச கீழே போடுவாங்க, கீழே போட மாட்டாங்களே. அப்படிப்பட்ட ஒரு ஸ்பென்சிங்கை குட்டிடலாம் நம்ம மியா கலிஃபா.
குழந்தை எவ்வளவு பார்த்திருப்பேன், தெரிஞ்ச பையங்கிறாலதான் பொறுமையா பேசிட்டு இருக்கேன்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
பாரு, நானும் உன்னை ரொம்ப நாளா வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
தண்ணி காட்டுறது
நீ என்ன ஆளை காலி பண்ண பாக்குற.
என்ன சாச்சப்பட்ட கொலர நீ தூக்கு.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
நீ தான் டவுனுக்குள்ள டாக்கு.
ரீசெண்ட் டேஸில் இந்த பாட்டு தான் செம்ம ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. ஆனால் ஒன்று, படம் ரிலீஸ் ஆச்சு, பாட்டு கூட ரிலீஸ் ஆச்சு, அப்போ கூட எவ்வளோ ட்ரெண்டிங் பண்ணல. ஆனால் எத்தனை வருஷம் கழிச்சு ஒரு பாட்டை ட்ரெண்டிங் பண்ணுறானுங்க.
தண்ணி காட்டுறது ஏன் பொழுதுபோக்கு, என்ன சாச்சப்பட்ட கொலர நீ தூக்கு.
அதுக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம்.
என்ன என்ன ஃபீலிங்?
படமா நல்லா இருக்குன்னாங்க, உலகம் ஃபுல்லா பாக்குறாங்க. என்ன அவ்வளவு ஒன்றும் தெரியலையா நமக்கு? என்னடா நமக்கு பிடிக்கலையா? அப்பா என்ன மேட்ரு இது?
அது ஒன்றும் இல்லை, இந்த பாட்டுக்கு ரெட்டு மாதிரி ஒரு பொண்ணு இருக்கும்போது மற்ற பொண்ணுங்க தேவையே இல்லை. பேசாமல் நீ வேற பாட்டுக்கு டான்ஸ் ஆடியிருந்தா நானே சூப்பர்னு சொல்லியிருப்பேன்.
ஏ பெரியப்பா, உனக்கு வைக்கிறேன்டா பெரிய ஆப்பா.
సోసేకి అక్కిరవ్వ మాదిరి
நைஸ்
ఉంటాడే నా సామే.
அட பாவிங்களா, எந்த ஊரோ எந்த தேசமோ இப்படி வந்து குத்தும் கொலையுமா நிக்கிறாளே. இதுக்கு முன்னால எத்தனை பேரை சாச்சாலோ. இந்த பாருங்க, தாலி ஆல்ரெடி முடிச்செல்லாம் போட்டு வச்சிருக்கேன். இந்த தாலியை மட்டும் ஏத்துக்கிட்டீங்கன்னா இந்த வீட்டுக்கே நீங்க மகாராணி ஆயிடலாம். நான் உங்களுக்கு துணி வச்சு போடுவேன், காலை வச்சு போடுவேன், சோறாக்கி போடுவேன், முதலெல்லாம் சொல்லி விடுங்க.
இந்த பொண்ணை நல்லா உத்து பாருங்களேன், ஃபேஸாக பார்க்கும்போது ஏஏல உருவாக்கின ஃபேஸ் மாதிரியே இருக்குது. ஆனால் ஒரிஜினல் தான். இந்த ஏஏ உலகத்தில் எது ஏஏ எது வந்து ஒரிஜினல் கண்டுபிடிக்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எதை பார்த்தாலும் ஒரிஜினல் நம்பிடுறானுங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா. உன்னால மூடவும் முடியாது. சத்தியமா இனிமே உன்னை நான் சிரிக்க சொல்லவே மாட்டாத்தா.
துணைக்கு நான் இருக்கவா, தினம் தினம் துடிக்கவா.
I like you.
Hey, maintenance ஜாஸ்தி.
ஆனா வண்டி ஓட்டுறதுக்கு ஸ்மூத்தா இருக்குமே.
மைலேஜ் தர மாட்டல்ல.
டீனேஜ் ஃபிகரா இருக்கேடி.
கொய் தா ஏய் தா இருக்கினா புடிக்கவா, இலக்கணம் படிக்க.
நீ படிச்சிடா. நானா? நீ படிங்க. நான் படிச்சா வேகமா படிச்சிருவேன். நீ படிச்சா நல்லா நிறுத்தி நிதானமா படிப்பல.
நீ இலக்கணம் படித்தாலும் சரி, யாரை கட்டி பிடிச்சாலும் சரி, அதை பற்றி எங்களுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை. ஆனால் தயவுசெய்து மட்டும் சிரிக்க மட்டும் செய்யாத, ஏன்னா ரொம்ப கொடூரமாக இருக்குது.
அதை பார்த்து 3 பேர் செத்து போயிருக்காங்க sir.
Welcome to great Kirikalan magic show.
நானே எல்லாத்தையும் மாத்தி மறந்து மாறி வந்து.
ஓ, உங்களுக்கு எல்லாம் மறந்து போச்சா? நீங்கள் யாருன்னா காஞ்சனா படத்தில் வரத பேய் நீங்கள் தான். உங்களை எல்லாரும் கொண்டாங்க, நீங்கள் எல்லாரையும் பழி வாங்க வரணும். வந்து பழி வாங்கிட்டு போங்க.
வாங்கண்ணே, வண்டியில இருங்கண்ணே.
டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும்.
புரட்சி தலைவன் வந்துட்டாயா, புரட்சி தலைவன் வந்துட்டாயா. சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்பு காச்சு போனா?
இந்த வீடியோவை நான் பார்க்கும்போது குட்டி புளியை வச்சு நல்லா மாசாக எடிட் பண்ணி வச்சுருக்கானுங்கன்னு நினச்சிக்கிட்டேன். ஆனால் உள்ளே பார்க்கும்போது தான் எவ்வளோ ஒருத்தன் ஃபன் பண்ணி வச்சுருக்கான். அதுவும் நம்ம ஊருக்காரன் கிடையாது, இது ஃபாரின்காரன் ஒருத்தன் அவன் பேஜில் போட்டிருந்தான் இந்த வீடியோ. அதை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சரி, அவன் ஏதோ ஃபன்னுக்கு தான் பண்ணியிருக்கான், மற்றபடி நம்ம ஹைட்டை வச்சு அவங்க ஒன்றும் கலாய்க்கலை.
Sorry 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 sorry.
அம்மா பேய். தம்பி முகத்தை தள்ளி வைப்பா, ரொம்ப கொடூரமா இருக்கு.
செருப்பு பிஞ்சிடும். அப்படிதான் நான் பேசுவேன்.
இந்த பொண்ணை பார்க்கும்போது க்யூட்டாக அப்பாவி மாதிரி இருக்கு. அதனால ட்ரோல் பண்ண கூட மனசு வரலையே. சரி, ஒன்றும் ட்ரோல் பண்ண எனக்கு மனசு வரல, அப்படியே பொழைச்சி போ.
ஓஹோ, எதிர்கட்சிக்காரங்கிட்ட எவ்வளவு வாங்க?
நீங்க எதிர்கட்சியா இருந்தப்போ எவ்வளவு கொடுத்துருக்கீங்க?
మనసు నాది చిన్నగా పోతుంటావో చూడక పోతుంటావో ఇంట్లో చిన్నదాన్ని.
இந்த சீன் ரொம்ப டச்சிங்கா இருக்கு, திரும்பவும் பார்க்கணும் போல இருக்கு.
ஆமா ஆபரேட்டர், எஸ், இந்த சீன் இன்னொரு வாட்டி போடுமா?
చూడక పోతుంటావో
பார்த்த சீனைய திரும்ப திரும்ப எத்தனை பாக்குறத?
மியா கலிஃபாவோட ஒரு வீடியோவை ஒரு நாளைக்கு 30 வாட்டி நீ பார்க்கல, மூடிட்டு ஒழுங்கா பாரியா.
பழைய சாங்காக இருந்தாலும் கேட்க நல்லா தான் இருக்குது. சில சாங்குக்கான லைன் புரியும், அர்த்தம் புரியும். ஆனால் சாங் நல்லா இருக்காது.
கரெக்டா சொல்றீங்க.
ஆனால் இந்த சாங்குக்கு லைன் புரியாது, என்ன சொல்கிறாங்க ஒன்றுமே புரியல. ஆனால் பாட்டு மட்டும் செமையாக இருக்குது.
தயவு செஞ்சு சார், இன்னும் ஒரு தடவை அதை ப்ளே பண்ணுங்க சார்.
ரெடி 1 2.
இவன்டா. ஆமாடா இவன்டா.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்சா ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எவ்வளோங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்து வரலாங்க. ஆனா டைம் இல்லை.
நம்ம பூமர் அண்ணன்கிட்ட ஒருத்தன் சொல்லியிருக்கான், டேய் நீ பண்ணுறதெல்லாம் மாசாக இருக்குடா, அப்படியே சினிமாவில் பார்க்குற மாதிரி இருக்குடா அப்படி சொல்லியிருக்கான். அதையும் நம்பி நம்ம பூமர் அண்ணன் வந்து இப்படியே கிரிஞ்சு பண்ணிகிட்டு இருக்கான். ஆனால் இப்படி சொன்னால் மட்டும் கையில் கிடைக்கிட்டு.
இந்த புடி
தயவு செஞ்சு என்ன சாகடிச்சிருக்கோம்.
கண்ணா லட்டு திங்க ஆசையா?
Please your honour, please.
ஆக கொஞ்சம் மேல வா, இங்க இங்க இப்படி வா, கைக்கு ஏறுவா.
அண்ணே நீங்கள் சொல்கிறதானே எங்களோட ஆசையும். ஆனால் ஒன்று, யார் ஜெயிலுக்குள்ளே போக தயாராக இருக்கா? யாருமே இல்லை. அதனால அந்த ஃபோனை மட்டும் உடச்சி போட்டுருங்க. அதான் நீங்கள் எங்களுக்கு பண்ணுற பெரிய உதவியாக இருக்கும்.
இதை சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றாங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.